வணக்கம் நண்பர்களே, புக் ஐடியா சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நீண்ட இடைவேளைக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நான் பார்த்தீங்கன்னா சித்தர்களுக்கு அழிவில்லை அப்படிங்கிற ஒரு பகுதியில் பேசிகிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சித்தர்கள் அதிகமாக கோவப்பட மாட்டாங்க, பேச மாட்டாங்கலாம் பார்த்தோம். அதே மாதிரி பதினெட்டு சித்தர்களை பற்றின விஷயங்கள் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி சித்தர்கள் என்றால் யாருன்னு பார்த்தோம். சித்தர்கள் ஆக சிறந்த மருத்துவர்கள், அவர் ஞானிகள், பொதுநலவாதிகள், இந்த மாதிரிலாம் பார்த்தோம். அதே மாதிரி சித்த மருத்துவத்தில் சிறந்து விளங்கியவர்கள் என்றெல்லாம் பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்தர்களுக்கெல்லாம் தலைவன் முருகப்பெருமான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். நம்மளுடைய தமிழ் கடவுள், முதல் கடவுள் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானை சித்தர்களுக்கெல்லாம் சிறந்த தலைவன் என்று சொல்லப் போகின்றோம், கூறப்போகின்றோம். இதற்கு காரணம் அவர் தலைவராகவே வாழ்ந்திருக்கிறார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் காரணம். இன்று அன்றும் சொல்லப்படக்கூடிய ஒரு மாபெரும் விஷயம், குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்றே கூறப்படுகிறது. இன்றும் என் எந்த ஒரு குன்று எடுத்துக்கொண்டாலும் அந்த குன்றில் முருகப்பெருமான் இருப்பார். அதே போன்று சித்தர்கள் அதிகமாக வாழக்கூடிய இடம், வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இடம் மலைப்பகுதி. அங்குதான் அதிகமான மூலிகை பொருட்கள் இருக்கின்றன. அந்த மூலிகை பொருட்கள் மூலியமாக மருத்துவ குணங்கள், அது மட்டும் இல்லாமல் கூடுவிட்டு கூடு வாய்வது, பல பொதுநல விஷயங்கள் அனைத்தையும் செய்யக்கூடிய இடம் நம்மளுடைய மலைப்பகுதியே. அந்த மலைப்பகுதியில் முருகப்பெருமான் இன்றும் கடவுளாக அனைவருக்கும் காட்சி தந்து கொண்டிருக்கிறார். இதையும் தாண்டி ஒரு எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என்றால், பழனி மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் காலையில் ஆண்டியாகவும் மாலையில் ஒரு அரசனாகவும் காட்சி தருகின்றார். ஒருவன் ஆண்டியாகவும் அரசனாகவும் வாழ முடியும் என்று சொல்லக்கூடிய ஒரே கடவுள் முருகப்பெருமான் மட்டுமே. மற்ற எந்த கடவுளும் ஆண்டியாகவும் அரசனாகவும் யாருக்கும் காட்சி தருவதல்ல. நமக்கு உள்ள சித்தர்களில் முதன்மையான சித்தர் என்று போற்றக்கூடிய போகர் சித்தர் கூட முருகப்பெருமானின் சிலையை வடிவமைத்துள்ளார். முருகப்பெருமான் சிலையை எவ்வாறு வடிவமைத்துள்ளார்? ஒன்பது விஷங்களை கொன்று, நவ பாசானங்களை கொன்று, அந்த நவ பாசானங்களை முறித்து சரியான முறையில் மருத்துவத்தன்மையோடு முருகப்பெருமானை வடிவமைத்துள்ளார். அதுவும் செவ்வாய் கிரகத்திலிருந்து விழக்கூடிய ஒளி மனிதர்களுக்கு நன்று கிடைப்பதற்காகவே பழனி மலையில் முருகப்பெருமானை பிரதிஷ்டை செய்துள்ளார். முருகப்பெருமான் தலைமை பண்பில் இருந்ததனாலே தலைவருக்கே சிலை வைப்பது போன்று அன்றே நமது போகர் முருகப்பெருமானுக்கு சிலை வைத்துள்ளார். நமக்கு அனைவருக்கும் தெரியக்கூடிய ஒரு விஷயம், கடவுளுக்கு முருகப்பெருமானுடைய மனைவிகள் இரண்டு பேர் என்று நமக்கு நன்றாக தெரியும். வள்ளி, தெய்வ யானை. தெய்வ யானை என்பவர் நம்மளுடைய இந்திர பெருமானுடைய மகள், கோடீஸ்வர இடத்தில் இருந்த ஒரு மகள். அது மட்டும் இல்லாமல் வள்ளி என்பவர் ஒரு குரத்தி, ஒரு குறவன் இடத்திலிருந்து வந்தக்கூடிய ஒரு பெண்மணி. இரண்டு பெண்மணிக்கும் உள்ள வித்தியாசம் பணம். இது வந்து ஆடம்பரம், பணம். இது இதையும் தாண்டி சித்தர்கள் கூறப்பட்டது போன்று காலையில் அரசனா காலையில் ஆண்டியாகவும் மாலையில் அரசனாகவும் இருப்பது போன்று அரச குலத்திலையும் வாழ முடியும், ஒரு நாடோடிகளாக வாழக்கூடிய நரிக்குறவர் இனத்திலையும் வாழ முடியும் என்று அனைவருக்கும் உணர்த்திய ஒரு உத்தமன் நம்மளுடைய தமிழ் கடவுள் முருகப்பெருமான். ஒரு பாட்டில் கூற வேண்டுமென்றால், உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு சொல்லி அவரை குருவாகவே வந்து கூப்பிட்ருக்காங்க. அவருக்கு அருளக்கூடிய நிறைய விஷயங்களை அதில் இந்த பாட்டில் இருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதே போன்று நம்மளுடைய பிரம்மா ஒரு மந்திரத்தை மறந்தபோது அந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணி சரியாக கூறியவர் நம்ம தமிழ் கடவுள் முருகப்பெருமான் என்று கூறப்படுகின்றது. அப்பேற்பட்ட முருகப்பெருமானே நம்மளுடைய அனைத்து வகையான சித்தர்களுக்கும் போற்றி அவர்களுடைய மனதில் தோன்றி அவர்களை ஒரு பொதுநலவாதிகளாக உருவாக்க வைத்தவர் தான் நம் முருகப்பெருமான் என்றே கூறப்படுகின்றது. இதிலிருந்து நாம் சொல்லப்படுவது என்னவென்றால், அனைத்து விதமான சித்தர்களுக்கும் முதன்மையான கடவுள், தலைவரான கடவுள் முருகப்பெருமானே என்று கூறப்படுகிறது. நன்றி.